Hello friends, welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம பிரண்டையை வச்சு சூப்பராக ஒரு 2 ரெசிபிஸ் பார்க்கலாங்க. முதலாவது நம்ம பிரண்டை துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கப்புறமா பிரண்டையை வச்சு ஒரு சின்னதாக ஒரு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு இது போல் ஒரு கொழுந்து பிரண்டையை எடுத்துக்கலாங்க. தோலெல்லாம் நீக்கிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் பிரண்டை சுத்தம் பண்ணும்போது கையில் தேங்காய் எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறமா சுத்தம் பண்ணிங்கன்னா கையில் எந்த அரிப்பும் இருக்காதுங்க. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்ச பிரண்டையை நல்லா வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம எடுத்து வச்ச பிரண்டை நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டே நல்லா சின்ன சின்னதாக நல்லா சுருங்கி வந்துடுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இது போல் நல்லா சுருங்கி கலரில் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. திருப்பியும் அதே பேன் எடுத்துகிட்டு ஒரு டீஸ்பூன் அளவு கடலெண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஒரு டீஸ்பூன் அளவு தனியா, ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இதுவும் நல்லா வறுவிட்டதுக்கப்புறமா இதையும் வேறு தட்டத்துக்கு மாற்றிடலாங்க. திருப்பியும் அதே பேன்லேயே வச்சுட்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதை இதில் சேர்த்துட்டு 10 பல் அளவு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சின்னதாக இருக்கங்காட்டி நான் 10 பல் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் பெரிய பல்லாக சேர்க்குறீங்க அப்படின்னா 5 பல் அளவு சேர்த்தா கூட போதும். கூடவே 2 கொத்து கருவேப்பிலை, 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம பழுத்த தக்காளியாக ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாங்க. காரம் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இது போல் நல்லா வறுபட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம இதுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்துக்கலாங்க. புளி சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இந்த அளவு நல்லா வறுபட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாங்க. ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த சட்னிக்கு ஏற்ற மாதிரி கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துருக்குறேங்க. உப்பு சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. ரொம்ப தண்ணி விட்டு அரைச்சிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு ஓரளவுக்கு கெட்டியாகவே அரைச்சிட்டு வந்துடலாங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இந்த அளவு நல்லா அரைச்சதுக்கப்புறமா இதை நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் போட்டு தாளிச்சுக்கலாம். இல்லைன்னா கூட அப்படியே சாப்பிட்டுக்கலாங்க, நல்லாயிருக்கும். அடுத்ததாக நம்ம பிரண்டையில் ஒரு அருமையான குழம்பு ரெசிபி பார்க்கலாங்க. நம்ம ரெகுலராக பிரண்டையில் சட்னி, துவையல் இந்த மாதிரி தான் செஞ்சுருப்போம். அதிகமாக பிரண்டை குழம்பு யாரும் செஞ்சுருக்க மாட்டாங்கங்க. நீங்கள் இது போல் குழம்பு ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி செய்வீங்க. அந்த அளவுக்கு இந்த குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த குழம்பு ரெசிபி செய்கிறதுக்கு இது போல் கொழுந்து பிரண்டை எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த தலையெல்லாம் எடுத்துகிட்டு கொழுந்து பிரண்டையை மட்டும் நாரெல்லாம் நீக்கிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாங்க. இந்த பிரண்டை சுத்தம் பண்ணும் போதும் அதே மாதிரி கையில் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு சுத்தம் பண்ணுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது போல் ஒரு பேன் வச்சுட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கலாங்க. இது நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வரட்டுங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்ச பிரண்டையும் இதில் சேர்த்துக்கலாம். பிரண்டை நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வறுபட்டு வரட்டுங்க. இந்த குழம்பு ரெசிபியை செய்யறது ரொம்பவே ஈஸிங்க. குயிக்கான இன்க்ரீடியன்ஸை வச்சு குறைவான நேரத்தில் சீக்கிரமாக பண்ணிடலாம். ஆனால் இந்த குழம்போட டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்க அப்படின்னா அடிக்கடி செய்வீங்க. இது போல் நல்லா வறுபட்டதுக்கப்புறமா இப்போ ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், 5 பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 3 வரமிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போது பழுத்த தக்காளியாக மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன சைஸாக தக்காளி சேர்க்குறீங்க அப்படின்னா 2 தக்காளி கூட சேர்த்துக்கலாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இது நல்லா ஆறி வரட்டுங்க. அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இந்த பிரண்டையை தாளிக்கலாங்க. தாளித்து குழம்பா வைக்கிறதுக்கு ஒரு சட்டி வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே பூண்டு 2-3 சேர்த்துருக்குறேங்க. இப்போ பார்த்துட்டு குறைவாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம ஆற வச்சு அரைச்சிட்டு வந்தோம்ல பிரண்டை, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். பிரண்டையை சேர்த்துட்டு தண்ணி ஏது விடாமல் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. அதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதங்கி கொதிச்சு வரட்டும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரையெல்லாம் கழுவிட்டு இப்போ இதுலேயே சேர்த்துக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இப்போ நம்ம 1 டீஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அதாவது வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு இது போல் கொதி வந்த உடனே இப்போ நம்ம ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி ஊற வச்சுட்டு கரைச்சி எடுத்து வச்சுருக்குறோங்க. அந்த புளியையும் இதில் சேர்த்துக்கலாம். புளி வந்து நீங்கள் அதிக அளவில் சேர்த்துடக்கூடாது, கொஞ்சமாக குறைவான அளவில் புளிப்பு இருந்தால் போதுங்க. நம்ம ஏற்கனவே தக்காளியும் சேர்த்துருக்குறோம், அதுவே கரெக்டாக இருக்கும். இந்த அளவு நல்லா கொதித்து வரட்டுங்க. நம்ம அரைச்ச விழுதுகளோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இது போல் நல்லா கொதித்து வந்த உடனே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது அதிக நேரம் கொதிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. நம்ம ஏற்கனவே நல்லா வறுத்துட்டு தான் சேர்த்துருக்குறோம். அதனால் இந்த அளவு நீங்கள் குழம்பு நல்லா கிரேவி மாதிரி வந்த உடனே நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கூடவே மல்லி இலையோ அல்லது கருவேப்பிலையோ தூவிட்டு இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ஹெல்த்தியான பிரண்டை குழம்பு சூப்பராக வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். நம்ம சேனல் Nandhu Papa Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.